ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறாங்க. எந்த இடத்துலயுமே கேரளால எந்த தமிழன் அங்கே படையெடுத்து சென்று அங்கே குடியேற்றம் செய்தான்? அங்கே போய் வந்து பாத்தீங்கன்னா வண்ணார்களையோ குயவர்களையோ ஆசாரிகளையோ இல்ல இங்க இருக்க கோணார்களையோ இல்ல இங்க இருக்க செட்டியார்களையோ அங்கே குடியேற்றம் செய்தானா தமிழன்? இல்லை. அதே போல ஆந்திராவில் இங்கே இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா எந்த மன்னர்களாவது படையெடுத்து சென்று அங்கே சென்று குயவர்களையோ கோணார்களையோ செட்டியார்களையோ ஆசாரிகளையோ குடியேற்றம் செய்தார்களா? இல்லை. அதே போல அதாவது தெலுங்கு வந்து பார்த்தா நீங்க மறந்துட்டு தமிழ் மட்டும் தான் பேசுறாங்க, அதனால வந்து தமிழ் குடிகள் தான் இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஆதி அந்தம் எதுன்னு சொல்லிதான் நம்ம பார்க்கணும். அவங்க அதாவது சமண மதத்தையும் சரி பௌத்த மதத்தையும் சரி அங்க நார்த்துல வளர்த்ததை விட வந்து தமிழ்நாட்டை தான் அதிகமா வளர்க்கப்பட்டது. பாண்டிய மன்னர்களும் அதை வளர்த்திருக்காங்க. ஏன் சோழர் கூட வந்து பாத்தீங்கன்னா பௌத்த விகாரங்கள் எத்தனையோ வந்து பார்த்தா செய்து கொடுத்திருக்காப்புல. அதுக்கு பெரும்பள்ளின்னு சொல்லி வந்து ராஜராஜ பெரும்பள்ளின்னு சொல்லி கூட வந்து பாத்தீங்கன்னா படையெடுப்புலதான் இங்க படையெடுத்து வந்து இங்க இருக்கிற பாண்டிய மன்னர்களை வீழ்த்தி இங்க இருக்க தமிழ் குடிகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதனால அவங்களுடைய. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுல வந்து பிறமொழியாளர்கள் யார் யார் இருக்காங்க, அவங்க பிசில யார் இருக்காங்க, எம்பிசில யார் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிசி பட்டியல் ஆல்மோஸ்ட் 15 பார்ட்டை போட்டு முடிச்சாச்சு. எம்பிசி பட்டியல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பார்ட் போயிருச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற டாபிக் வந்து அது கிடையாது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து தமிழர்கள் வந்து வேற ஸ்டேட்ல கிடையாதா, அவங்க எல்லாம் வந்து திருப்பி வர சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து தகாத வார்த்தையில கூட வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்றாங்க. நான் அதை டெல் பண்ணிட்டேன் நான். பட் இருந்தாலும் வந்து அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு காணொலி ஒரு விளக்கம் வந்து கொடுத்தா வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அதுக்குண்டான விளக்கத்தை நான் கண்டிப்பா கொடுக்குறேன் இன்னைக்கு. பிளஸ் இன்னைக்கு நேத்து வந்து பாத்தீங்கன்னா போட்ட காணொலிக்கு என்னென்ன கேள்விகள் வந்துருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். அதையும் நம்ம ரீகப் பண்ணிட்டு நம்ம அந்த டாபிக் போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாகராஜன், மணியாருக்கு தனியாக வரலாறு ஏதும் உண்டா சகோ? மணியார் என்பது வந்து சாதி பேர் கிடையாது. இன்றைக்கு அது சாதியாக காட்டப்பட்டாலும் மணியக்காரன் மணியாருன்னு சொல்வது அது ஒரு பதவியே. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து விவோக்கள் தான் இந்த மணியார் எனப்படுவார்கள். இந்த நிலம் சம்பந்தப்பட்டது, நில அளவீடு, எங்க வந்து புறம்போக்கு இருக்கு, எங்க கோவில் இருக்குன்னு சொல்லி அந்த கால, அதாவது விஜயநகர் காலத்துலதான் வந்து இந்த மணியார்ன்ற பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நவாபுகள் காலத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மணியார்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இவங்களை மணியாருன்னு சொல்லுவாங்க, மணியக்காரர்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேரையும் அழைக்கப்படுவாங்க. இதுல வந்து மணியார்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசும் சமுதாயமாகவும், மணியக்காரர்கள் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசும் சமுதாயமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மணியக்காரர்கள் வந்து அம்பலகாரன்னு சொல்ற அந்த பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருக்காங்க. மணியார் என்பது வந்து சுத்த தமிழ் குடிகள் தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டையிலையும் சரி, சிவகங்கையிலையும் சரி, மதுரையிலையும் சரி நிறைய இடத்துல வந்து மணியார்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மணியக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பழனி, நாயக்கர் பாளையங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அந்த இடத்துல எல்லாம் மணியக்காரன்ற பேர்ல வந்து இன்னைக்கு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விஜயராகவன், தெலுங்கு மக்கள் விஜயநகர காலத்தில் தான் வந்தார்கள் என்பது தவறு. சாதுவாகனர்கள் காலத்தில் நாயுடு, ரெட்டி, ராஜு சமூகத்தினர் ஆட்சியாளர்களாக இருந்தனர். எங்க? தமிழ்நாட்டிலேயா? அவர்கள் பௌத்த ஜைன மதத்தவர்களாக இருந்து பின்னர் வேத மதத்துக்கு மாறியுள்ளனர். தமிழ் பிராந்தியம் முழுவதும் இவர்கள் மூலமே பௌத்தம் ஜைனம் பரவியது. அப்ப பல்லவர்கள் கன்னட பிரதேசத்திலிருந்த ஜைன துறவிகள் தமிழ் பிரதேசம் வந்து பள்ளிகள் அமைத்துள்ளனர். கிரந்தம் மணி பிரபாலம் இவர்கள் நடைமுறைப்படுத்தியுள்ளனர். விஜயநகர படையெடுப்புல தான் இங்க படையெடுத்து வந்து இங்க இருக்கிற பாண்டிய மன்னர்களை வீழ்த்தி இங்க இருக்க தமிழ் குடிகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதனால அவங்களுடைய தொழில் குடிகளாக இருக்கக்கூடிய அங்க இருந்து ஒரு 18 தொழில் குடியை கூட்டி வந்து இங்க குடியேற்றம் செய்தார்கள் நாயக்க மன்னர்கள். அதுல வந்து திருமலை நாயக்கர் காலத்துலதான் வந்து சௌராஷ்டிரா எனப்படுகின்ற பட்டு நூல்காரன் எனப்படுகின்ற அந்த சமுதாயத்தை வந்து அங்கிருந்து வந்து குஜராத்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க குடியேற்றப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கம்யூனிட்டி இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேசதான் போறோம். திருப்பி திருப்பி வந்து சாயம் பூச வேணாம். நாங்க அப்பயே வந்துட்டோம், இப்பயே வந்துட்டோம், எப்போ வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லையே. தமிழை ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைங்க கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து தமிழர் அடி வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த தெலுங்கர் எந்த கன்னடர் வந்து இங்க குரல் கொடுத்தாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் இருக்கா? பதில் கிடையாது. தமிழர்களே வந்து பாத்தீங்கன்னா இங்க தனக்குள்ள சாதி சண்டையை அடிச்சுக்கிட்டு அந்த பிரச்சனை மறந்து போயிறாங்கன்ற கவலையில தான் வந்து இங்க தமிழ் தேசியம் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க காலகட்டத்துல ரெட்டிலாம் அப்பயே வந்துட்டாங்க, நாயுடுலாம் அப்பயே வந்துட்டாங்க. நீங்க அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுங்க. ஜைன மதத்தையும் சரி, அதாவது சமண மதத்தையும் சரி, பௌத்த மதத்தையும் சரி, அங்க நார்த்ல வளர்த்ததை விட வந்து தமிழ்நாட்டை தான் அதிகமா வளர்க்கப்பட்டது. பாண்டிய மன்னர்களும் அதை வளர்த்திருக்காங்க. ஏன் சோழர் கூட வந்து பாத்தீங்கன்னா பௌத்த விகாரங்கள் எத்தனையோ வந்து பார்த்தா செய்து கொடுத்திருக்காப்புல. அதுக்கு பெரும்பள்ளின்னு சொல்லி வந்து ராஜராஜ பெரும்பள்ளின்னு சொல்லி கூட வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரத்தை ராஜராஜ பெரும்பள்ளின்னு சொல்லியே வந்து அமைத்து கொடுத்திருக்காங்க. பாண்டிய மன்னர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிடையாது, கிட்டத்தட்ட வந்து 1800 வருஷத்துக்கு முன்னாடியே சமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படுக்கைகள் வந்து செய்து கொடுத்திருக்காப்புல. அதை ஜெயின் பெட்டுன்னு சொல்லி வந்து இன்னைக்கு மதுரை சுத்தி இருக்கிற சமண எச்சங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து செய்து கொடுத்தது. ஏதோ வந்து அங்கிருந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்க, இங்க பண்ணி கொடுத்தாங்க கிடையாது. அதாவது ஒரு மார்க்கம் என்பது வந்து பாத்தீங்கன்னா சில காலகட்டத்துல ஃபாலோ பண்ணுவாங்க, சில காலகட்டத்துல மாற்றப்படும். இங்க வைதிக மதம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சமணத்தை தான் இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மையும் கூட. களப்பிரர்கள் வந்து இங்க இருந்து வந்து பல்லவர்கள், சேர, சோழ, பாண்டியர் எல்லாத்தையும் வீழ்த்தி அவங்க சமண மதத்தை தான் வந்து இங்க வச்சிருந்தாங்க. ஏறத்தாழ 300 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க சமண மதம் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆக மத ரீதியா வந்து இதை கொண்டு போக முடியாது. இவங்க எந்த காலகட்டத்துல இங்க குடியேற்றமானாங்க? படையெடுப்புன்றது வந்து நிறைய வாட்டி நடந்திருக்கு. இங்க இருந்து வந்து சோழர்கள் போய் ஃபைட் பண்றது, சாளுக்கியர்கள்ட்ட, சாளுக்கியர்கள் இங்க ஃபைட் பண்றது நிறைய நடந்திருக்கு. ஆனா குடியேற்றங்கள் நடக்கல. ஆனா விஜயநகர படையெடுப்பு தான் வந்து குடியேற்றங்கள் நடந்துச்சு. அதை பத்தி நான் டீட்டெயிலாவே வந்து ஒரு காணொலியாவே நான் போறேன். நான்.
அடுத்த கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, அண்ணா பாளையக்காரர் நாயக்கர் சமூகம் யாரு, எங்கிருந்து வந்தவங்க, தமிழ் மொழி என்ன, சாரி தாய்மொழி என்ன, இவங்க வேலூர், திருவள்ளூர், சென்னை, திருவண்ணாமலை, சித்தூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் பரவலாக வாழ்றாங்க. பெரும்பான்மையாக தமிழ் பேசுறாங்க. இஷ்ட தெய்வம் பெருமாள் வணங்குகிறோம். அதாவது நான் ஏற்கனவே சொன்னதுதான், பாளையக்காரன் நாயுடு. பாளையக்கார நாயுடு வந்து நான் தமிழன்னு சொன்னேன்னா அவங்களே வந்து சிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற வந்து தமிழ் ஆய்வாளர்கள், தமிழ் குடி ஆய்வாளர்கள் அனைவருக்குமே தெரியும், நாயுடு என்ற பெயரும் சரி, பாளையக்கார நாயுடு என்ற பெயரும் சரி, அவங்க முழுக்க முழுக்க வந்து பார்த்தா தமிழ், அதாவது தெலுங்கு வந்து பார்த்தா நீங்க மறந்துட்டு தமிழ் மட்டும் தான் பேசுறாங்க, அதனால வந்து தமிழ் குடியில் தான் இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஆதி அந்தம் எதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். அவங்க விஜயநகர காலத்துலதான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க. இந்த பாளையக்கார நாயுடுன்ற டைட்டில் தான் வந்து அவங்க விருப்பப்பட்ட டைட்டிலா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 150 வருஷத்துக்கு முன்னாடியே டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதை வந்து மறந்துட்டாங்க, நாங்க தமிழ் தான் பேசணும்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கும் பேசுறாங்க. நீங்க பாளையக்காரன் நாயுடுன்னு சொல்லி வந்து விழுப்புரத்துக்கு சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மடம்லாம் வச்சிருக்காங்க, அங்க தெலுங்கு தான் பேசுறாங்க. வேணும்னா போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. 2016களில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் தேசிய பேஸ்புக் கணக்குகளை ரிப்போர்ட் அடித்து முடக்கியுள்ளார்கள். ஒரு தமிழ் தேசியவாதி இலங்கையில் வடுக பேக்கரி டீலிங் என்கின்ற தலைப்பில் மதுரையை கிபி 1500களில் ஆண்டவர்கள் இலங்கையில் வெண்ணெய் தடவிய ரொட்டி விற்ற வரலாறு பற்றி ஒரு பத்தி எழுதினார். அடுத்த பத்தி எழுத அந்த கணக்கே காணாமல் போகும். அவ்வளவு வேகமாக உள்ளார்கள். நீங்கள் இதை வீடியோவை நூலாக தொகுத்து வையுங்கள். இது நிறைய பேர் வந்து பார்த்தா சஜஸ்டா கேட்கறாங்க. நான் அதை வந்து இன்னொரு வீடியோலையும் வந்து சொல்றேன். நான் இந்த காணொலி என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்களும் வந்து எனக்கு நிறைய சஜஸ்ட் கொடுங்க, என்ன பண்ணலாம் எது செய்யலாம்னு சொல்லிட்டு. இந்த தகவல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு புத்தகமா போடலாமா, இல்ல ஒரு ஆன்லைன் ஒரு இ புக்கா போடலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு சஜஸ்ட் கொடுங்க. நான் கண்டிப்பா அதை நான் எடுத்துக்கிறேன். நான் விழிப்புணர்வு தகவல்கள் அனைவருக்கும் தெரிவின அண்ணா, தமிழகத்திலிருந்து கர்நாடகா செல்லும் பேருந்துகளில் அரசு பேருந்து என்று மட்டுமே உள்ளது. தமிழ்நாடு அரசு பேருந்து என்று எழுதவில்லை. என்ன சிக்கல் இவங்களுக்கு? அவ்வளவு பயமா அடுத்த மாநிலத்தவர்களுக்கு? கேரளாவில் குப்பை கிடங்காக தேனி, தமிழ்நாடு, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் போடுறாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இங்க இருந்து விழிப்புணர்வு தேவை. தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு போற பஸ்ஸை பூராத்தையும் இவங்க தமிழ்நாடுன்ற பேரை கூட எழுத மாட்டாங்க, அரசு பேருந்தும் போட்டு அனுப்புறாங்க. ஏன் பயமா தமிழ்நாடு எழுதுனா? ஆமா, கொஞ்ச நாள் முன்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்டிக்கரே ஒட்டினாங்க, தமிழ்நாடுன்ற ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு சொல்லி. இங்க கர்நாடகா வாழ்ற தமிழனுக்கு இருக்கிற தைரியம் வந்து தமிழ்நாட்டை ஆளுகின்ற தமிழக அரசுக்கு அந்த தைரியம் இல்லை என்பதுதான் வந்து இங்க நிதர்சனமான உண்மையா இருக்கு. இங்க கர்நாடகா வாழ்ற தமிழர் போயிட்டு வந்து ஒட்டுறாங்க.
இது தமிழ்நாடும் போடுங்கடா அப்படின்னு சொல்லி. ஆனா அங்க தமிழ்நாட்டை வந்து நாங்கள் தமிழர்களுக்கானவர்கள், தமிழர்களுக்கு வந்து நாங்க தான் நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்கும் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த ஆளு அரசாங்கமோ இல்ல இங்க இருக்கிற திராவிட கட்சிகளோ இதை செய்வதற்கு பயப்படுறாங்க. அப்ப யோசித்து பாருங்க. அதைத்தான் தம்பி இசக்கி பாண்டியன் வந்து சொல்றாப்புல. Hello, Ottar Boyar Odisha ruler, Gajapati kingdom ஒடிசால எல்லாம் ரூல் பண்ணி இருக்காங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாப்புல. ஒட்டர் போயர்லாம் வந்து அங்க அரச மரபுன்னு சொல்றாப்புல. ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு நான் பார்த்து சொல்றேன். கசர தவற நாங்க என்ன, அதாவது பேரே அதான் வச்சிருக்காப்புல அவரு, பரவாயில்ல. காரமடை கோவிலில் பக்தர்கள் தாசர்களுக்கும் தாசர்கள் பக்தர்களுக்கும் கவலம் ஊட்டி விடுவார்கள். நான் போயர் சமூகத்தை சேர்ந்தவன். நிறைய தாசர்கள் நீங்கள் குறிப்பிட்ட சமூகங்களில் உண்டு. நேர்மையா ஆமா நிறைய சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, நான் போயர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வாழ்றதுக்கும் நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலயும் வந்து கலந்து போறதுக்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீ வந்தேறி நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க முன்னாடி இருந்தேன், நீ வந்து விஜயநகர காலத்துல வரல, நான் அதுக்கு முன்னாடி நான் இங்க இருந்தேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதான் டேஞ்சர். ஓப்பனா சொல்லிட்டோம்னா நான் கேட்டிருந்தேன் எந்த கோயில்னு சொல்லி, அந்த கோயில் பேர் கூட நான் கேட்டிருந்தேன் கமெண்ட்லயே. அதுக்கு அவர் அரங்கநாத சாமி கோவில் அண்ணா அப்படின்னாரு. அருமையான தகவல் தந்ததுக்கு நன்றி தம்பின்னு நானும் ரிப்ளை போட்டிருந்தேன். காரமடை ரங்கநாதர் கோவில் இன்னைக்கு வந்து தாசர்களுக்கு வந்து அந்த கவலத்தை வந்து ஊட்டி வருதும். தாசர்கள் வந்து இவங்களுக்கு ஊற்றும் பொதுமக்கள் ஊட்டுற வழக்கம் வந்து இருக்கு. ஆனா அந்த துப்பி அதை வந்து திருப்பி எடுத்து சாப்பிட்டு அதனால வந்து குணமாகுன்றது வந்து பார்த்தோன்னா மித்து. பட் அதுவும் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க தம்பி. வணக்கம் அண்ணா, நான் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். வரலாற்று ஆய்வாளர் ரேணுகா தேவி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வேளாளர்கள் மற்றும் பறையர்கள் தமிழர்கள் இல்லை என்றும் அவர் ஒரு காணொலி கூறியுள்ளார். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாகவும் இந்த விடயத்தை வைத்துக் கொண்டு எங்கள் சமுதாயத்தினர் சிலர் வேளாளர்கள் தமிழர்கள் இல்லை என்று வந்திரல் என்று பரப்புகிறார்கள். ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். தமிழர்களுக்கு வேளாளர்கள் வந்து கொடுத்த ஒரு கொடை என்பது வந்து பாத்தீங்கன்னா அதிகம். நீங்க ஏகப்பட்ட தமிழ் இலக்கியங்கள், அதாவது சேர சோழ பாண்டிய பல்லவர் மன்னர்களுக்கு பின்பு அவங்கள ஆட்சி வீழ்ந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு இருக்கிற தமிழ் மொழிகள் ஓரளவுக்கு பாதுகாப்பு இருப்பதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளர் சமுதாயம் தான். ஆனா அவர்களே வந்து தமிழர். ரெண்டாவது ரேணுகா தேவி வரலாற்று ஆய்வாளர்லாம் கிடையாதுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்ம ஆய்வாளர், அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம பறையர்களை வந்து அவர்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி எதை வச்சு சொல்லுவீங்க? தமிழர்களுடைய குடிப்பெயர் வந்து பாத்தீங்கன்னா மொழி வந்து தமிழ் மொழி. ரெண்டாவது பறையர் என்பது வந்து பாத்தீங்கன்னா பறை இசை மட்டும் கிடையாது, இசை பறையர் கூட இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 78 வகையான பறையர்கள் வந்து 1881ல வகைப்படுத்தப்பட்டிருக்காங்க. நெசவு பறையர், இசை பறையர், விவசாய பறையர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொழிலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் இருந்திருக்காங்க. அவங்க தூய தமிழ் மொழி பேசுறவங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களை தமிழர் இல்லை என்றால் இங்கு யாரும் தமிழர் இல்லை. இங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வன்ம அரசியல் இன்னைக்கு நேத்து கிடையாது, ரொம்ப நாளாவே போய்கிட்டு இருக்கு.
அவங்க வந்து இவங்களை மட்டும் சொல்லல, வேளாளர் தமிழர் கிடையாது, பறையர் தமிழர் கிடையாது, கள்ளர் தமிழர் கிடையாது, மறவர் தமிழர் கிடையாது, அப்புறம் நாடார் தமிழர் கிடையாதுன்னு சொல்லி லிஸ்ட் போட்டே போயிட்டே இருப்பாங்க. அவங்க சமுதாயம் மட்டும்தான் வந்து தமிழர் என்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு 5-6 சமுதாயத்தை சேர்த்துக்குவாங்க. அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களாம் எங்களுக்கு அடிமைன்ற மாதிரி தான் பேசுவாங்க. நம்ம அதெல்லாம் கடந்து போறது நல்லது தம்பி. ஏன்னா நீங்க ஒரு வேட்டுவர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. வேட்டுவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று கிடையாது, 3000 வருடங்கள் பழமையான வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாம யானையை வந்து பாத்தீங்கன்னா யானை கன்றுகள் இருக்குல்ல, அந்த கன்றுகளை வந்து பாத்தீங்கன்னா கவர்ந்து போற கல்வெட்டு எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆணரை கவர்ந்த கல்வெட்டு இருக்கு, ஆணரை மீட்டல் கல்வெட்டு உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய வரலாறு ரொம்ப பாரம்பரியமான வரலாறு. ஆனால் நீங்கள் வேட்டோர் என்ற அடையாளத்தோட போகணும். கவுண்டர் என்ற அந்த அடையாளத்துல போறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா அது டைட்டில். வேட்டோர்ன்றதை வச்சு நீங்க முன்னாடி நோக்கி போனீங்கன்னா உங்களோட வரலாறு எல்லாம் கிடைக்கும். குறும்பர்கள் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாமக்கல், கடலூர், கள்ளக்குறிச்சி இங்க உள்ள குறும்பர்கள் யாருக்கும் தமிழை தவிர வேறு மொழி தெரியாது. இவர்கள் தமிழரா இல்லை கன்னடமா? குறும்பர்களுடைய மொழி வந்து பாத்தீங்கன்னா கணிரிஸ் லாங்குவேஜ்னு சொல்லி கன்னட மொழியோட ஆதிக்கம் வந்து அவங்களோட மொழியில அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மொழிபெயரும் தேயத்துல வந்து அவங்க இருந்தனால அவங்களோட தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கொடுந்தமிழாக மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆதியில எடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழர்களாக வந்து இருக்கலாம். ஆனா இடைப்பட்ட காலத்துல வந்து அவர்கள் இனக்கலப்பில் ஏற்பட்டு முழுக்க முழுக்க இன்னைக்கு கன்னட குடிகளாகவே வந்து இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குறும்பர்கள் வெளிப்படையா வந்து எங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இங்கே வாழ்றாங்க அங்க வாழ்றாங்கன்னு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு உண்டான சங்கங்கள் எதுவும் கிடையாது. அவங்களுக்கு உண்டான எம்எல்ஏக்கள் யாரும் கிடையாது. அவங்க வந்து ஒரு உழைக்கும் வர்க்கமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் தெரியவில்லை என்பதற்காக அவர்களை அவங்க மொழி தெரியவில்லை என்பதற்காக நம்ம அவங்க தமிழர்களா ஏத்துக்க முடியாது. அது ஏத்துக்கணுன்றதை வந்து அவங்க வெளிப்படையா வந்து பேசணும். தமிழ் நிகழ்ச்சியில் கமெண்ட் போடுபவர்கள் தமிழில் பதிவிடவும். அதையே செய்ய இயலவில்லை எனில் நீ எல்லாம் எப்படி தமிழை காக்க போகிறாய்? நல்ல கேள்வி. கமெண்ட் பண்றவங்க தயவு செய்து வந்து தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கோபக்காரா இருக்காப்புல சீனிவாசன் கல்யாணகுமார் நிறைய இதில் நம்ம கமெண்ட் பண்ணுவாப்புல. கோபப்படுமா நடந்துக்க வேணாம். எல்லாருமே தமிழ்லேயே முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் ஏஐ டூல்ஸ் வந்துருச்சு இல்ல, நீங்க வந்து ஜஸ்ட் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தா கூட வந்து பாத்தீங்கன்னா ஏஐ வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருது. அந்த மாதிரி கூட கமெண்ட் பண்ணுங்களேன். ஊர் களி கவுண்டன் தான் ஒக்கலிய கவுண்டன், பின்னே கன்னடம் வந்ததும் கவுடா வந்தது, அவர்கள் தமிழர்களே. இன்னும் நம்ம எதெல்லாம் வந்து கேட்க போறோம்னு தெரியல. கொஞ்சம் கர்நாடகாவில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிப்பாங்க தம்பி அப்பப்ப. அவங்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்களாம் தமிழ்காரன்னு சொல்லுங்க, தமிழர் அடிக்காதுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்க பாராட்டுறோம். ப்ரோ ஆடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுங்க, இறையுது அப்படின்றாங்க. ஆடியோ குவாலிட்டிக்கு நான் ஏதாவது பண்றேங்க, மைக்கு வேற ஏதாவது வாங்க பாக்குறேன். இருக்கிற இந்த மைக்கில் இப்படிதான் வருது. வேணா வால்யூம் வந்து கம்மி பண்ணி வேணா நான் அப்லோட் பண்றேன். உங்களுக்கு தேவையான வால்யூம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
தாசரிகள் காரமடை கோவிலில் யாசகம் பெறுவார்கள். இவர்கள் மலைவாழ் மக்களே. பெரும்பாலும் ஏற்காடு அதை சுற்றி உள்ள மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். காரமடை பகுதியில் உள்ள கவுண்டர் மற்றும் கவுடர் மக்கள் இவர்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படும் பயிர்களை தானியங்களை கொடுத்து உதவுகிறார்கள். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த யாசகம் பெற்று வாழ்க்கை நடத்த வேண்டிய அந்த ஒரு பழைய வாழ்வில தான் இருக்காங்கன்றது மச் இன்ட்ரெஸ்டிங். ஒரிசா நாயக் தங்களை அக்கினி குல சத்திரியர்கள் என்ற அடையாளமாக அக்கினி கலசத்தையே முன்வைக்கிறார்கள். நான் வடக்கில் இருந்ததால் ஆய்வு செய்தேன். ராஜபுத்திரர்களும் தங்களை அப்படியே நிறுவுகிறார்கள் வன்னியர்னு சொல்லி. ஊபி முதல்வர் யோகிஜி அவரும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் ஆவார். அதே போல ஆந்திராவில் சத்தியலிங்க நாயக்கர் பெரும் அறக்கட்டளையை 200 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியுள்ளார். அங்குள்ள வன்னியர்கள் தங்களை பல்லவம்சம் என்றும் எங்கள் குருநாதர் போதி தர்ம சிலையை ஏழாம் அறிவு படம் வருவதற்கு முன்பே வழிபடுகிறார்கள். இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது ஒன்றும் புரியல. நான் ஏற்கனவே வந்து வன்னியர்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கரு, அவங்க ஒரிசாக்காரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இவர் வேற வந்து பாத்தீங்கன்னா ஒரிசாவோட சத்திரியர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சொல்றாங்க, ராஜபுத்திரர் வன்னியர் சொல்றாங்கன்னு சொல்றது வந்து எந்த இடத்துல ஏற்புடையான்னு தெரியல. புராண கதைகளை நம்பாதீர்கள். புராணத்திற்கும் தமிழர்கள் வரலாற்றுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஓகே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறது கிடையாது. நிறைய பேர் கேட்கிறாங்க, ஏன் நீங்க இந்த காணொலியை போடுறீங்க, ஏன் உங்களுக்கு வந்து பிறமொழியாளர்கள் மீது வந்து இவ்வளவு வெறுப்பு வருகிறது, ஏன் இந்த வன்மத்தை கக்குறீங்க, ஏன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வாழக்கூடாதா, ஏன் தமிழன் மட்டும் போய் ஆந்திரால வாழ்றான்ல, கேரளால வாழ்றான்ல, கர்நாடகா வாழ்றான்ல, அங்க தொழில் செய்யலையா, அங்க சம்பாதிக்கலையா, அங்க வந்து பிசினஸ் பண்ணலையா, ஏன் இந்தியா ஃபுல்லா வேற எங்கேயும் போகலையா, உலகம் ஃபுல்லா போகலையா, நீங்க உலகம் ஃபுல்லா போவீங்க, ஆந்திரால இருப்பீங்க, கர்நாடகால இருப்பீங்க, கேரளால இருப்பீங்க, தமிழ்நாட்டுல இருக்க எங்களை மட்டும் வந்து ஏன் திட்டுறீங்க, ஏன் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிறீங்க, ஏன் நாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. பட் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கறாங்க, எந்த இடத்துலயுமே கேரளால எந்த தமிழன் அங்கே படையெடுத்து சென்று அங்கே குடியேற்றம் செய்தான், அங்கே போய் வந்து பாத்தீங்கன்னா வண்ணார்களையோ குயவர்களையோ ஆசாரிகளையோ இல்ல இங்க இருக்க கோணார்களையோ இல்ல இங்க இருக்க செட்டியார்களையோ அங்கே குடியேற்றம் செய்தானா தமிழன்? இல்லை. அதே போல ஆந்திராவில் இங்கே இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா எந்த மன்னர்களாவது படையெடுத்து சென்று அங்கே சென்று குயவர்களையோ கோணார்களையோ செட்டியார்களையோ ஆசாரிகளையோ குடியேற்றம் செய்தார்களா? இல்லை. அதே போல கர்நாடகாலையும் வந்து பாத்தீங்கன்னா படையெடுத்து சென்று அங்கே குடியேற்றம் செய்தார்களா? இல்ல நார்த்ல போய் குடியேற்றம் செய்தார்களா? எதுவுமே செய்யலையே. யாருமே இங்க இருந்து போய் தமிழர் குடியேற்றம் செய்யல. நீங்க சொல்கின்ற இந்த தமிழர்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா 1960-70 காலகட்டத்துல ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாகவும் வேலைவாய்ப்பு இன்மை காரணமாகவும் இங்க இருந்து அங்க போய் செட்டில் ஆனவங்க. அதாவது சொந்த நாட்டிலேயே பிழைக்க வழி இல்லாமல் சென்ற தமிழர்கள் அவங்க. யாரு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து படையெடுத்து சென்று போனவங்க கிடையாது. நீங்க உலகம் ஃபுல்லா தமிழர் இருக்கான்னா தமிழை எங்க போனாலும் வாழ்வான். ஏன் தெரியுமா? அவன் என்னைக்குமே வந்து பார்த்தா தன்னம்பிக்கை உள்ளவன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தாங்கிக்கிடுவான். மனோபலம் வந்து அவனுக்கு அதிகம். எவ்வளவு அடி வாங்கினாலும் வாங்கிக்கிடுவான். வாங்கிட்டு அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காட்டுவான். அதுதான் வந்து அவனோட மனநிலை.
ஆனா என்ன, தனக்குள்ள வந்து ஒற்றுமையா இருந்துக்க மாட்டான், அடிச்சுக்கிட்டே கிடப்பான், சாதி சண்டையில கிடப்பான், இல்லையா ஊர் சண்டையில கிடப்பான், இல்லையா ஜல்லிக்கட்டு சண்டையில போய் கிடப்பான், ஏதாவது ஒரு சண்டையில தான் போய் கிடப்பான். ஆனா இங்கே தமிழ்நாட்டில் இங்க இருக்கிற வந்து பார்த்தா பிறமொழி பேசுறவர்கள் பிழைக்க வந்தவர்களா? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நெஞ்சு நிமித்தம் சொல்லிக்கிறீங்களே, நாங்க பாளையக்காரங்க, நாங்க வந்து நாயக்கர் வம்சம், நாயுடு வம்சம், நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்து பேசுறீங்களே, எந்த தமிழனாவது எந்த இடத்துலயாவது போய் கேரளாலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ மகாராஷ்டிரா போய் நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தமிழர்களுக்கே நாங்க தான் நாரியம் கத்துக் கொடுக்குறோம், தமிழ் மொழி பழைய மொழி கிடையாது, திராவிடம் தான் பழைய மொழி, தொல் திராவிட மொழின்னு சொல்லி புதுசா ஒண்ணு கொண்டு வர்றீங்க. உங்களோட இலக்கியம்லாம் இலக்கியத்தை வரதான் நம்ப முடியாது, கல்வெட்டு கல்வெட்டு நம்ப முடியாது. அப்ப யார் சொல்ற நம்பணும்? நாங்க சொல்றதா நம்பணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வரீங்களே, அது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? ரெண்டாவது, விஜயநகர காலத்துல அங்கிருந்து படையெடுத்து இங்க வந்து பாண்டிய மன்னரை ஒட்டுமொத்தமாக வாரிசுகளை அழித்தொழித்த பின்பு இங்கே உங்களுடைய குடியேற்றங்கள் நடக்குது. எப்படி நடக்குது? தமிழ்நாட்டுல உங்களுக்கு குயவர்கள் ஒத்துழைக்கவில்லை, உங்களுக்கு கோணார்கள் ஒத்துழைக்கவில்லை, உங்களுக்கு கள்ளர்கள் ஒத்துழைக்கவில்லை, மறவர்கள் ஒத்துழைக்கவில்லை, ஆசாரிகள் ஒத்துழைக்கவில்லை, பறையர்கள் ஒத்துழைக்கவில்லை, தேவேந்திர வேளாளர்கள் ஒத்துழைக்கவில்லை, வேளாளர்கள் ஒத்துழைக்கவில்லை. எந்த தமிழ் சமுதாயமும் ஒத்துழைக்காத காரணத்தினால் நீங்க என்ன பண்றீங்க? குயவருக்கு பதிலா குலாளரை வந்து கூட்டு வந்து குடியேற்றம் பண்றீங்க, உப்பிலியருக்கு பதிலாக உப்பாரரை கூட்டு குடியேற்றம் நடத்துறீங்க, கள்ளர் மரபுக்கு பதிலாக கம்பளத்தார்கள் பலிஜாநாயகர்கள் கூட்டு வந்து குடியேற்றம் செய்றீங்க, வேளாளர்களுக்கு பதிலாக கவுடர்களை வந்து கூட்டு வந்து குடியேற்றம் செய்றீங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் குடியேற்றம் நடந்துகிட்டே இருக்கு. நெசவு பறையர்னு சொல்லி வந்து ஒரு பறையர் இனமே வந்து அழிந்து போனது. அது இங்க இருக்க எத்தனை தமிழர்கள் தெரியும்? நெசவு பறையர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இப்ப எங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல? காட்டுங்க பார்ப்போம். எங்க இருக்காங்க? காணாம போயிட்டாங்க. ஆனா அவங்களோட தரவெல்லாம் இருக்கு. அந்த நெசவு பறையர்களுக்கு பதிலாகத்தான் இங்க பட்டுநூல்காரர்கள் வந்து வர்றாங்க. இங்க இருக்க வந்து நகரத்தார்கள் வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் கோலோச்சுனாங்க. சோழர் காலத்துல வந்து தெற்காசியா முழுவதும் அவங்களுடைய வணிகம் இருந்துச்சு. இப்ப அவங்க என்ன ஆனாங்க? அந்த சமுதாயத்தோட வந்து பார்த்தா தொழில் வளம் என்ன ஆயிடுச்சு? எத்தனை கம்பெனிஸ் வந்து இங்க இருக்கு? எல்லாமே முடங்கி போச்சு. அப்ப அந்த தொழில்களை எடுத்துக்கொண்டது யாரு? இதெல்லாம் பேசணும்ல. இங்க தமிழர்களே அங்க போய் வந்து பார்த்தா படையெடுத்து இந்த மாதிரி குடியேற்றம் செய்தார்களா? அங்க ஒரு எம்எல்ஏவா இருக்க முடியுதா? ஒரு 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 கவுன்சிலர், ஒரு யாராவது ஒரு பதவியில இருக்காங்களா? ஆனா இங்க தமிழ்நாட்டுல 9 மினிஸ்டர் இருக்காங்களே, யாராவது ஏதாவது கேட்கிறோமா? நீங்க மினிஸ்டருங்க, நாட்டை ஆளுங்க, நாட்டை ஆண்டு கொண்டு இங்க இருக்கிற தமிழர் நாகரிகத்தையும் சரி தமிழர்கள் வரலாறையும் சரி நீங்க அழித்தொழிக்கும் பொழுது அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? கீழடி நாகரிகத்தை மதுரை எம்பி தெலுங்கு பேசும் மதுரை எம்பி அவர்கள் சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொன்னாரு? திராவிட நாகரிகம் பேசுறாப்புல. செங்கோல், சோழனுடைய செங்கோலை பற்றி மிக கீழ்த்தனமாக பாராளுமன்றத்தில் வந்து பதிவு செய்தார். எத்தனை பெண்களை கற்பழித்த செங்கோல் என்று வந்து பார்த்தா பதிவு செய்தாரு. ஆனா அதே சு வெங்கடேசன் வந்து தன்னுடைய இனத்தை சேர்ந்த திருமலை நாயக்கருக்கு போயிட்டு வந்து மரியாதை செலுத்துறாப்புல. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வரலாறையும் தமிழர் தேசத்தையும் பேசுறதை எதுன்னு தப்பு நீங்களே சொல்லுங்க. அதை யாரா கண்டிச்சாங்களா? கண்டிக்கலையே. சரி, நீங்க நாங்க தமிழ் நாங்க தமிழே ஏத்துக்கிட்டோம், நாங்க தெலுங்கு மறந்துட்டோம், பாளையக்கார நாயுடுகள் நாங்க தமிழ் தான் பேசுறோம், நாயுடுகள் நாங்க தமிழ் தான் பேசுறோம், நாயக்கர்கள் தமிழ் தான் பேசுறோம், ரெட்டி தமிழ் தான் பேசுறோம், சௌராஷ்டிரர்கள் நாங்க தமிழ் தான் பேசுறோம், எங்களுக்கு தமிழ் தான் எல்லாமே, இதுதான் எங்க நாடுன்னு சொல்றீங்களே. இங்கே கர்நாடகாவில் வந்து தமிழர்களை அடித்து அவங்களுடைய ஆடையை களைந்து நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்தி அவர்கள் கேபிஎன் டிராவல்ஸ் பஸ்ஸை எரித்த பொழுது தமிழ்நாட்டில் எந்த கன்னடம் பேசும் கவுடர்களும் கன்னடம் பேசும் கவுண்டர்களும் கண்டனம் தெரிவிச்சாங்க? ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களை 16 பேர்த்த சுட்டு கொண்டாங்க, காக்கா குருவி சொல்ற மாதிரி. எந்த தெலுங்கர்கள் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த தமிழர்களுக்கு வந்து குரல் கொடுத்தாங்க? இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிளும் சொல்லிக்கிட்டே போகலாம். அங்க இலங்கை நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க எந்த தமிழ் அமைப்பு போராடுச்சு, எந்த கன்னட அமைப்பு போராடுச்சு, எந்த ரெட்டியார்கள் போராடினாங்க, எந்த நாயக்கர்கள் போராடினாங்க, எந்த நாயுடுகள் போராடினாங்க? தமிழன் தானே அன்னைக்கு கிடந்து கத்துனா கதர்னா, உண்மையா இல்லையா? அப்ப இங்க அதை பேசவே கூடாதுன்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்களை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றது வந்து எந்த இடத்துல அது வந்து நியாயமான விஷயமா நீங்களே சொல்லுங்க. ஒண்ணும் இல்ல, நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க 5 எம்எல்ஏ இருக்காங்க, 5 எம்எல்ஏவும் கர்நாடகால பேசி வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி பிரச்சனை தீர்வு தர சொல்லுங்க, பண்ணி தருவாங்களா சொல்லுங்க? ஏன் ஆந்திராக்கு நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எத்தனை இடத்த வந்து அடிச்சாங்க போட்டு, எத்தனை இடத்த வந்து பாத்தீங்கன்னா சுட்டு கொண்டாங்க. ஏன் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர தெலுங்கர்களோ தமிழ்நாட்டுல நம்ம மக்கள் இருக்காங்க பரவாயில்ல அவங்களை கூப்பிட்டு மன்னிச்சு விடுங்க, இல்லையா சட்டப்படி தண்டனை கொடுங்கன்னு சொல்லி என்ன சொன்னாங்க? சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு போன் போச்சு, அடுத்த செகண்ட் பார்த்தா எல்லாம் செத்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ தமிழர்கள் உலகம் ஃபுல்லா அடி வாங்குவான், வடிவேலு மாதிரி நீங்க வச்சிருப்பீங்க, தம்பி நாங்க போய் கேட்டு பாரு, நாங்க வந்து வாங்காத அடியே கிடையாது, போகாத ஊர் கிடையாது, வாங்காத அடியே கிடையாதுன்னு சொல்லி வடிவேலு மாதிரி தானே தமிழர்கள் இருக்காங்க. ஏன் அந்த வடிவேலை வந்து பாத்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டாரா மாத்துறதுக்கு வந்து முயற்சிச்சா அதுக்கு ஏன் வந்து இல்ல இல்ல நாங்க அப்படி, நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து களவாணி பயலுக, நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாகரிகம் தெரியாதவங்க, உங்களுக்குலாம் வந்து எதுவுமே தெரியாது, உங்களுக்கு சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்க, ஒற்றுமை கிடையாது, உங்களை ஆள தகுதியானது நாங்கள் மட்டும்தான் பேசுவது எந்த விதத்துல நியாயம்? அது அதுக்கு பதில் இருக்கா? எந்த பதிலுமே கிடையாது. ஆக கண்டிப்பாக இன்றும் ஒரு 20-30 வருஷம் கழிச்சு இந்த இன்னைக்கு வேணா அதை பேசுறப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எரிச்சல் ஓட்டலாம், இது பெருசா ரீச் ஆகாம இருக்கலாம். ஆனா 20 வருடங்கள் கழித்து நிச்சயமாக இது மேலோங்கி நிற்கும் என்பதை நான் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சாதிகள் தங்களுக்குள்ள இருக்க பிணக்கத்தை முதல் பௌத்தி முதல் வந்து பார்த்தா நீக்க பாருங்க. முதல் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வரலாற்றை வரலாற்றாக அணுகுங்கள். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிரீடத்தை எடுத்து தலையில மாட்டி கையில கத்தி எடுத்து நான் ஆண்ட பரம்பரை பேசினா அதுதான் வந்து பிறமொழியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய இதா இருக்கும். எந்த தெலுங்குகளாவது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட பரம்பரைன்னு பேசுறாங்களா? கிடையாது. இல்ல. எந்த ஆந்திரால இதை பார்த்து பேசுறாங்களா? கர்நாடகால பேசுறாங்களா? கிடையாது. தமிழ்நாட்டை மட்டும் இந்த பர்பஸ் அந்த விஷயத்தை தூண்டி வர்றது யாருன்னு பாருங்க. எல்லாருமே ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி தூண்டி வர்றது யாருன்னு பாருங்க. எல்லாருக்கும் மன்னர் பரம்பரை கிடைக்குது. எப்படி ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மன்னர் பரம்பரைன்னு சொல்லி ஏதாவது வரலாறு சொல்லுங்க? கிடையாது. ஆனா இங்க மட்டும் தான் வந்து தியாகிகள் புதுசு புதுசா உருவாக்கப்படுகிறார்கள், மன்னர்கள் புதுசு புதுசா உருவாக்கப்படுகிறார்கள். அதை தடுக்கணும், நிறுத்தணும். தமிழ் தேசியம் மேலோங்கி வளரணும். நன்றி, வணக்கம்.